லேவியராகமம் அதிகாரம் பத்தொம்போது பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் விக்கிரகங்களை நாடாமலும் வார்த்தை பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் சமாதான பலியை கர்த்தருக்கு செலுத்தினால் அதை மனோற்சாகமாய் செலுத்துங்கள் நீங்கள் அதை செலுத்துகிற நாளிலும் மறுநாளிலும் அதை புசிக்க வேண்டும் மூன்றாம் நாள் மட்டும் மீதியானது அக்கினியிலே சுட்டரிக்கப்பட கடவது மூன்றாம் நாளில் அதில் ஏதாகிலும் புசிக்கப்பட்டால் இருக்கும் அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது அதை புசிக்கிறவன் கர்த்தருக்கு பரிசுத்தமானதை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியால் அவன் தன் அக்கிரமத்தை சுமந்து தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும்போது உன் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை தீர அறுக்காமலும் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் உன் தோட்டத்திலே பின் அறுப்பை அறுக்காமலும் அதிலே சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டுவிடுவாயாக நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள் என் நாமத்தை கொண்டு பொய்யான இடுகிறதினால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக நான் கர்த்தர் பிறடை கொடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக கூலிக்காரனுடைய கூலி விடியற் காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு முன்னே தடுக்கலை வைக்கியாமலும் உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக நான் கர்த்தர் நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள் சிறியவனுக்கு முகதாட்சியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பிரு தீர்ப்பாயாக உன் ஜனங்களுக்குள்ளே அங்குமிங்கும் கோல் செல்லி திரியாயாக பிறனுடைய இரத்த பலிக்கு உட்பட வேண்டாம் நான் கர்த்தர் உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக பிறன் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும் பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக நான் கர்த்தர் என் கட்டளைகளை கை உன் மிருக ஜீவன்களை வேறு ஜாதியோடு பொழிய விடாயாக உன் வயலிலே வெவ்வேறு வகையான விதைகளை கலந்து விதையாயாக சணல் நூலும் கம்பளி நூலும் கலந்த வஸ்திரத்தை உடுத்தாதிருப்பாயாக ஒருவனுக்கு அடிமையானவள் ஒரு புருஷனுக்கு நியமிக்கப்பட்டவளாயிருந்து முற்றிலும் மீட்கப்படாமலும் தன்னிச்சையாய் விடப்படாமலுமிருக்க அவளோடே ஒருவன் சம்யோகமாய் சயனம் பண்ணினால் அவர்கள் கொலை செய்யப்படாமல் அடிக்கப்பட வேண்டும் அவள் உள்ளவள் அல்ல அவன் தன் குற்ற நிவாரண பலியாய் ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சன்னதியில் ஒரு ஆட்டுக்கடாவை கொண்டு வர கடவன் அதனாலே ஆசாரியன் அவன் செய்த பாவத்தின் பாவத்தின்மித்தம் அவனுக்காக கர்த்தருடைய சன்னதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அவன் செய்த பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படும் நீங்கள் அந்த தேசத்தில் வந்து புசிக்கத்தக்க கனிகளை தருகிற பலவித மரங்களை நாட்டின பின்பு அவைகளின் கனிகளை விருத்த சேதனமில்லாதவைகளென்று எண்ணுவீர்களாக மூன்று வருஷம் அது புசிக்கப்படாமல் சேதனம் இல்லாததாய் உங்களுக்கு எண்ணப்பட வேண்டும் பின்பு நாலாம் வருஷத்திலே அவைகளின் கனிகளெல்லாம் கர்த்தருக்கு துதி செலுத்துகிறதற்கேற்ற பரிசுத்தமாயிருக்கும் ஐந்தாம் வருஷத்திலே அவைகளின் கனிகளை புசிக்கலாம் இப்படி அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் யாதொன்றையும் இரத்தத்துடன் புசிக்க வேண்டாம் குறிக்கேளாமலும் நாள் பாராமலும் இருப்பீர்களாக உங்கள் தலைமயிரை சுற்றி ஒதுக்காமலும் தாடியின் ஓரங்களை கத்தரிக்காமலும் செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக்கொள்ளாமலும் கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக நான் கர்த்தர் தேசத்தார் வேசித்தனம் பண்ணி தேசமெங்கும் முறைகேடான பாவம் நிறையாதபடிக்கு உன் குமாரத்தியை வேசித்தனம் பண்ண விடுகிறதுனாலே பரிசுத்த குலைச்சலாக்காயாக என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக நான் கர்த்தர் அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள் அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நரைத்தவனுக்கு முன்பாக எழு முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக நான் கர்த்தர் யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்தில் உங்களோட தங்கினால் அவனை சிறுமைப்படுத்த வேண்டாம் உங்களிடத்தில் வாசம் பண்ணுகிற அந்நியனை சுதேசி போல எண்ணி நீங்கள் உங்களில் அன்பு கூறுகிறது போல அவனிலும் அன்பு கூறுவீர்களாக நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியராயிருந்தீர்களே நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நியாய விசாரணையிலும் அளவிலும் நிறையிலும் படியிலும் அநியாயம் செய்யாதிருப்பீர்களாக சம் சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான நிறைக்கல்லும் சுமுத்திரையான மரக்காலும் சுமுத்திரையான படியும் உங்களுக்கு இருக்க வேண்டும் நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆகையால் என்னுடைய கட்டளைகள் யாவையும் என்னுடைய நியாயங்கள் யாவையும் கைக்கொண்டு அவைகளின் படி நடக்க கடவீர்கள் நான் கர்த்தர் என்று சொல் என்றார்